வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
புயல் எச்சரிக்கை குறித்து மௌனம் காத்த எதிர்க்கட்சி, அரசாங்கத்தின் எச்சரிக்கை. பேரிடரால் இலங்கைக்கு ஏற்பட்டுள்ள பெரும் ஆபத்து, பேராசிரியர் விடுத்துள்ள எச்சரிக்கை. அனே பிளீஸ் என கெஞ்ச வேண்டாம், அனுரவுக்கு சஜித் அறிவுரை. இடியுடன் கூடிய மழை, யாழ் உள்ளிட்ட பகுதி மக்களுக்கு வெளியான அறிவிப்பு. கணக்காய்வாளர் நாயகத்தை நியமிப்பதில் தாமதம், ஜனாதிபதியின் பரிந்துரை நிராகரிப்பு. அனர்த்தத்தால் மன அழுத்தத்துக்கு ஆளாகியிருந்தால் ஒன்று ஒன்பது இரண்டு ஆறை அழைக்கவும். சீரற்ற வானிலையால் சுமார் ஆயிரம் பாடசாலைகள் பாதிப்பு. இஸ்ரேலில் அரசியல் பாதுகாப்பை அதிர்ச்சிக்குள்ளாக்கிய சாரா நெதன்யாகு.
தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்க்கட்சியினர் கடந்த நவம்பர் பன்னிரெண்டாம் திகதி முதலே புயல் எச்சரிக்கை குறித்து அறிந்திருந்ததாக கூறி மௌனம் காத்திருந்தால் அவர்கள் மீது வழக்கு தொடர வேண்டும் என்று பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார்.
நவம்பர் பன்னிரண்டாம் தேதி முதல் புயல் எச்சரிக்கை குறித்து அறிந்து அதனை அரசாங்கத்துக்கு தெரிவிக்க தவறியமைக்காக எதிர்க்கட்சியின் மீது வழக்கு தொடர வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். புயல் வர உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களமோ அல்லது நீர்ப்பாசன திணைக்களமோ அரசாங்கத்துக்கு எவ்வித முன் அறிவிப்பையும் வழங்கவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சிகள் தாங்கள் கூறியது போல் எச்சரிக்கை குறித்து அறிந்திருந்தால் அரசாங்கத்தைப் போலவே மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளான எதிர்க்கட்சிகளும் இதேபோன்ற பொறுப்பு உள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன போன்ற எதிர்க்கட்சிகள் கடந்த நவம்பர் பனிரெண்டாம் தேதி நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வரை பதினான்கு நாட்கள் நாடாளுமன்றத்தில் வரவு செலவு திட்டத்தில் விவாதத்தில் கலந்து கொண்டன. அவர்களில் எவரும் அதனை நாடாளுமன்றத்தில் எழுப்பவில்லை. மாறாக அனர்த்தம் ஏற்படும் வரை அதை ரகசியமாக வைத்திருந்தனர். இதற்கமைய அனர்த்தத்தை தடுப்பது பொறுத்து அரசாங்கத்துக்கு இருப்பது போல எதிர்க்கட்சிகளுக்கும் பொறுப்பு உள்ளது. அவர்களும் மக்களின் வாக்கினால் தெரிவு செய்யப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளை என்று மஹிந்த ஜெயசிங்க மேலும் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் ஏற்பட்ட பேரிடர் காரணமாக கிடைக்கும் வெளிநாட்டு உதவி மற்றும் நன்கொடைகளை முறையாக நிர்வகிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தால் மிக குறுகிய காலத்தில் நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப முடியும் என்று பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரம் மற்றும் புள்ளியியல் துறையின் பேராசிரியர் வசந்த அதிகோரல தெரிவித்துள்ளார்.
நாட்டின் மக்கள் தொகையில் சுமார் பத்து சதவீதத்தினரின் விவசாயம் மற்றும் தொழில்முறை துறைகளுக்கு கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக பேராசிரியர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நேரத்தில் நாட்டுக்கு கிடைக்கும் வெளிநாட்டு உதவிகளை முறையாக நிர்வகித்து புதிய பார்வையின் கீழ் புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் பேரிடர் சூழ்நிலை நாட்டில் பொருளாதாரத்தில் கடுமையாக தாக்கம் ஏற்படுத்த வாய்ப்புள்ளது. பேரிடர் சூழ்நிலையை நாட்டின் இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கான ஒரு ஆசிர்வாதமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு ஐந்து சதவீத பொருளாதார வளர்ச்சி எதிர்பார்க்கப்பட்டது. முதல் காலாண்டில் பொருளாதார வளர்ச்சி விகிதம் நான்கு தசம் எட்டு சதவீதமாகவும் இரண்டாவது காலாண்டில் நான்கு தசம் ஒன்பது சதவீதமாகவும் இருந்தது. எனினும் பேரிடரினால் பொருளாதாரம் கடுமையாக பின்னடைவை சந்திக்க வாய்ப்புள்ளது.
ஒட்டுமொத்த பின்னடைவில் இருந்து மீள சிறிது நேரம் எடுக்கும். தற்போது பல்வேறு நன்கொடைகள் உட்பட அதிகளவான வெளிநாட்டு உதவியை பெற்று வருகின்றது. இந்த உதவி அதிகாரப்பூர்வமாக ராஜதந்திர மட்டத்திலும் பல்வேறு அமைப்புகள் மூலம் தனிப்பட்ட முறையிலும் பெறப்படுகின்றது. பெறப்படும் வெளிநாட்டு உதவிகள் முறையாக நிர்வகிக்க வேண்டும். மேலும் நாடு அதன் தற்போதைய நிலையை மீட்டெடுக்க நல்ல தொலைநோக்கு பார்வையுடன் செயல்பட வேண்டும். அரசாங்கம் தற்போது மூன்று பில்லியன் டாலர் வெளிநாட்டு கடனை அடைத்து வருகின்றது. எதிர்காலத்தில் கூடுதலாக இரண்டு பில்லியன் டாலர்கள் சேர்க்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
நிவாரணம் மற்றும் மீள்கட்டுமான பணிகளை அனே பிளீஸ் என கெஞ்சிக் கொண்டிருக்காமல் அரசாங்கம் விரைவுபடுத்த வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
அண்மையில் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சஜித் பிரேமதாச பதிலளிக்க எழுந்த தருணத்தில் அனே பிளீஸ் என்று கூறியது தொடர்பாக அவர் இவ்வாறு விமர்சித்துள்ளார். இந்த சம்பவம் கடந்த வாரம் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்றதாகவும் அவர் நினைவூட்டினார். அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்ததன் பின்னர் ஊடகவியலாளருக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் சர்வதேச நாணய நிதியத்தின் ஒப்பந்தம் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்பதையும் அவர் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார்.
வடக்கு மாகாணத்திலும் திருகோணமலை மாவட்டத்திலும் காலை வேளையிலும் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா, தென் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லி மீட்டருக்கு அதிக பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல், தென் சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் அதிகாலை வேளை பனிமூட்டமான வானிலை எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
புதிய கணக்காய்வாளர் நாயகத்தை நியமிப்பது மேலும் தாமதமாகியுள்ளது. தற்காலிக கணக்காய்வாளர் நாயகத்தை நியமிப்பதில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் முன்மொழிவை அரசியலமைப்பு பேரவை ஏற்றுக்கொள்ளாத நிலையில் இந்த நியமனம் இன்னும் தாமதமாகியுள்ளது.
மூன்று மாதங்களுக்கு பதில் கணக்காய்வாளர் நாயகமாக பணியாற்ற மூத்த துணை கணக்காய்வாளர் நாயகம் ஜெயவர்த்தனவின் பெயரை அங்கீகரிக்க வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசியல் அமைப்பு பேரவையிடம் பரிந்துரைத்துள்ளார். எனினும் அதனை பேரவை நிராகரித்தது. முன்னதாக இந்த வெற்றிடத்தை நிரப்ப ஜனாதிபதி பரிந்துரைத்த இரண்டு பேர்களையும் பேரவை நிராகரித்தது. அரசியலமைப்பு பேரவையின் ஒழுங்குபடி ஒரு நியமனத்தை அங்கீகரிக்கவோ அல்லது நிராகரிக்கவோ பத்து உறுப்பினர்களை கொண்ட குழுவில் குறைந்தபட்சம் ஐந்து வாக்குகள் தேவை என்பது குறிப்பிடத்தக்கது.
அனர்த்தங்கள் காரணமாக மன அழுத்த நிலைமைகள் ஏற்பட்டிருப்பின் தேசிய மனநல நிர்வாகத்தின் ஒன்று ஒன்பது இரண்டு ஆறு என்ற தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு தேவையான ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுமாறு சுகாதார பிரிவினர் பொதுமக்களுக்கு அறிவித்துள்ளனர்.
இவ்வாறான அனர்த்த நிலையின் பின்னர் அது எமது மனதை நேரடியாக பாதிக்கக்கூடும் எனவும் அதன் காரணமாக மக்களிடையே மன அழுத்தம் ஏற்படுவது சாதாரணமாக காணக்கூடிய ஒன்று என ராகம மருத்துவ பீடத்தின் சிறுவர் மற்றும் இளம்பருவ மனநல மருத்துவர் தெரிவித்துள்ளார். நீங்கள் அத்தகைய அழுத்தத்துக்கு ஆளாகியிருந்தால் முதலில் பிரச்சினையை அடையாளம் காண வேண்டும் எனவும் பின்னர் அந்த பிரச்சினைக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதற்கான தீர்வை கண்டறிய வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் யாரேனும் இந்த நிலைமை காரணமாக கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பின் அருகிலுள்ள அரசு வைத்தியசாலையில் மருத்துவரை சந்தித்து தேவையான ஆலோசனைகளை பெற்றுக் கொள்ளுமாறு வைத்தியர் அறிவித்துள்ளார். பேராசிரியர் மியூர சந்திரதாச மேலும் தெரிவிக்கையில், இந்த அனர்த்தம் காரணமாக பிள்ளைகள் மன அழுத்தத்துக்கு உள்ளாகியிருப்பின் அவர்களின் வாழ்க்கையை இயன்றவரை இயல்பு நிலைக்கு கொண்டுவர முயற்சி எடுக்க வேண்டும் என்றார். உதாரணமாக அவர்களுக்கு விளையாடுவதற்கான சூழலை இயன்றவரை உருவாக்கி கொடுத்தல், நண்பர்களை சந்திப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திக் கொடுத்தல் போன்ற விடயங்களை செய்ய முடியும் என வைத்தியர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நீங்கள் மன அழுத்தத்துக்கு ஆளாகியிருந்தால் கோபம் வருதல், தூக்கமின்மை, பசியின்மை, சோர்வு போன்ற அறிகுறிகள் ஏற்படக்கூடும் எனவும் பேராசிரியர் மியூர சந்திரதாச தெரிவித்துள்ளார். மேலும் எமது நாடு பல்வேறு சந்தர்ப்பங்களில் பல இயற்கை அனர்த்தங்களுக்கு, கசப்பான அனுபவங்களுக்கு முகம் கொடுத்துள்ள போதிலும் மக்களின் ஒற்றுமை, தைரியம் மற்றும் விடாமுயற்சி காரணமாக இவ்வாறான சூழ்நிலைகளுக்கு மத்தியில் நாட்டை கட்டியெழுப்ப முடிந்ததாக அவர் இங்கு சுட்டிக்காட்டியுள்ளார். ராகம மருத்துவ பீடத்தின் சிறுவர் மற்றும் இளம்பருவ மனநல மருத்துவ நிபுணர் பேராசிரியர் மியூர சந்திரதாச இது குறித்து மேலும் குறிப்பிடுகையில், இம்முறை வெள்ள நிலைமை மற்றும் டித்வா புயல் காரணமாக பாரிய அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. இவ்வாறான அனர்த்த நிலையின் பின்னர் எமது மனத்துக்கு முதலில் தோன்றுவது எமக்கு பெரியதொரு துன்பம் நேர்ந்துவிட்டது என்ற ஆழ்ந்த கவலையாகும். அத்துடன் வெறுமை, நம்ப முடியாத நிலை, அதிர்ச்சி மற்றும் எதையும் செய்ய விருப்பமில்லாத நிலையும் ஏற்படலாம். இந்த அனர்த்த நிலைமை காரணமாக நீங்கள் துன்பத்துக்கும் துயரத்துக்கும் ஆளாகியிருப்பின் உங்களுக்காக உதவுவதற்கு இலங்கையில் உள்ள அனைவரும் தயாராக உள்ளனர். எனவே உங்கள் முயற்சியையும் எதிர்காலம் மீதான நம்பிக்கையையும் கைவிட வேண்டாம். வீடு இழந்திருந்தாலும் குடும்பத்தில் ஒருவர் இறந்திருந்தாலும் உங்கள் மனதில் உள்ள நம்பிக்கையை மட்டும் கைவிடாதீர்கள் என்று குறிப்பிட்டுள்ளார்.
சீரற்ற வானிலை காரணமாக நாட்டின் ஒன்பது மாகாணங்களிலும் சுமார் ஆயிரம் பாடசாலைகள் ஏதோ ஒரு வகையில் பாதிப்புக்குள்ளாகியுள்ளதாக கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கழுவவ தெரிவித்துள்ளார்.
பாடசாலை செல்லும் சுமார் ஒரு லட்சம் மாணவர்கள் இந்த அனர்த்தத்தினால் ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் அனர்த்தத்தால் கடுமையாக பாதிக்கப்படாத பிரதேசங்களில் உள்ள பாடசாலைகளை இம்மாதம் பதினாறாம் தேதி திறப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். எந்த பிரதேசத்தில் எந்த பாடசாலைகள் திறக்கப்படும் என்பது குறித்து உத்தியோகபூர்வ அறிவிப்பை இன்று அல்லது நாளை வெளியிட எதிர்பார்த்துள்ளோம். இப்பாடசாலைகள் திறப்பது காப்போத்த உயர்தர பரீட்சையில் நடாத்தப்பட வேண்டிய வினாத்தாள்கள் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் நடத்துவதற்கு தற்போது முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மொசாட் தலைவராக ரோமன் ஹோஃப்மேன் நியமனம் செய்யப்பட்டதை அறிவிப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பு கோஃப்மேன் மற்றும் சாரா நெதன்யாகு இடையே நடந்த நீண்ட தனிப்பட்ட சந்திப்பானது ஊடகம் ஒன்றில் செய்தியாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளது.
இவ்வாறு வெளியிடப்பட்ட இந்த செய்தி இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைப்புகள் கடுமையான விமர்சனத்தையும் கவலையையும் தூண்டியுள்ளது. தற்போது நெதன்யாகுவின் ராணுவ செயலாளராக உள்ளவரை ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் மொசாட் தலைமை பொறுப்பை ஏற்கவுள்ளார். இந்த நிலையில் சாரா நெதன்யாகு உயர்நிலை பாதுகாப்பு நியமனங்களில் ஈடுபடுவது முதல் முறை அல்ல என்று குறிப்பிட்டுள்ளது. முன்னும் பின்னும் நடந்த சில முக்கிய பதவிகளுக்கான முடிவுகளில் அவரது செல்வாக்கு இருந்ததாக முன்பு ஆவணப்படுத்தப்பட்ட வழக்குகளுள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொசாட் நியமன அறிவிப்புக்கு சில நாட்களுக்கு முன்பு நடந்த ஹோப்மோன் சாரா நெதன்யாகு சந்திப்பு இதன் நேரம் காரணமாகவே கூடுதல் சந்தேகம் எழுப்பியுள்ளது. மொசாட் தரப்பினர் பலரும் இந்த நியமனம் திடீரென எடுக்கப்பட்டதாகவும் ஆச்சரியமானது எனவும் குறிப்பிட்டுள்ளனர். இந்த விவகாரம் இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு நடந்த ஒரு சம்பவத்தையும் நினைவு கூறுகின்றது. அப்போது பிரிகேடியர் ஜெனரல் கைசூர் அதிகாரப்பூர்வமாக நேர்காணலுக்காக அழைக்கப்பட்ட போது எதிர்பாராத விதமான சாரா நெதன்யாகுவின் கேள்வி பதில் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. பின்னர் அவர் கேட்ட கேள்விகள் முக்கியமற்றவை என்றும் அதற்கு பிறகுதான் ராணுவ செயலாளராக நியமனம் கிடைக்காது என்பதையும் புரிந்து கொண்டதாகவும் சூர் தெரிவித்துள்ளார். பெஞ்சமின் நெதன்யாகு தன் மனைவியின் ஈடுபாட்டை காக்கும் வகையில் அவள் எல்லாவற்றிலும் பங்குதாரர் என்று கூறியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
புயல் எச்சரிக்கை குறித்து மௌனம் காத்த எதிர்க்கட்சி, அரசாங்கத்தின் எச்சரிக்கை. பேரிடரால் இலங்கைக்கு ஏற்பட்டுள்ள பெரும் ஆபத்து, பேராசிரியர் விடுத்துள்ள எச்சரிக்கை. அனே பிளீஸ் என கெஞ்ச வேண்டாம், அனுரவுக்கு சஜித் அறிவுரை. இடியுடன் கூடிய மழை, யாழ் உள்ளிட்ட பகுதி மக்களுக்கு வெளியான அறிவிப்பு. கணக்காய்வாளர் நாயகத்தை நியமிப்பதில் தாமதம், ஜனாதிபதியின் பரிந்துரை நிராகரிப்பு. அனர்த்தத்தால் மன அழுத்தத்துக்கு ஆளாகியிருந்தால் ஒன்று ஒன்பது இரண்டு ஆறை அழைக்கவும். சீரற்ற வானிலையால் சுமார் ஆயிரம் பாடசாலைகள் பாதிப்பு. இஸ்ரேலில் அரசியல் பாதுகாப்பை அதிர்ச்சிக்குள்ளாக்கிய சாரா நெதன்யாகு.
இத்துடன் Tamilwin காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.